இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கவுண்டம்பாளையம் திரௌபதி தேவராட்டம் அப்படிங்கிற படம். இது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை எதிராக வச்சு தான் சித்தரித்து படம் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது ரஞ்சித்து, மாரி செல்வராஜ் அப்படிங்கிறவங்களாம், திருமா போன்ற ஆளுங்கள். இது இதில் உருவானது கிடையாது. இதை வந்து சிவவாக்கியத்தில் முன்னாடியே பாடிட்டு போயிருக்காரு. அந்த பாடல் வரியை போடுறேன், அதுக்கு என்ன அர்த்தங்கிறது நீங்களே புரிஞ்சுக்கங்க. பறைச்சியாவது ஏதடா பணத்தியாவது ஏதடா இறைச்சி தோல் எலும்பில் என்ன இலக்கமிட்டு இருக்குதோ, பறைச்சி போகம் வேறதோ பணத்தி போகம் வேறதோ, பறைச்சியும் பணத்தையும் பகிர்ந்து வாரும் உம்மொழி. இந்த பாடலோடைய பொருள், பணக்கார வீட்டு பெண்களாக வந்து தேடி தேடி இது பண்ணுறாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்கல்ல, இந்த பாடலுக்கு அதான் பொருள். இது வந்து இவங்க இப்போ படம் எடுக்கலை, இது அப்போவே சிவவாக்கியத்தில் பாடி வச்சுட்டு போயிருக்காங்க. இது சிவவாக்கியர் பாடல். இவள்கிட்ட என்ன இருக்குதோ அதான் பணத்துக்கிட்டே இருக்கும், புதுசாலாம் பெருசாலாம் இருக்காது அப்படின்ட்டு சொல்லிட்டு அதில் வந்து அந்த சிவவாக்கியர் பாடலில் வந்து இருக்குது. இதுதான் நாடக காதல். புரிஞ்சுச்சிங்களா இல்லையா? இதுதான் நாடக காதல். அது அந்த ஒரு இனம் தான் அதிகம் பண்ணுது. அதனால் அந்த விஷயங்கள் வந்து அப்படி இதாகுது. அது வந்து தவறு, அதுமாதிரி பண்ணக்கூடாதுங்கிறது. தப்பு.